அட்டகத்தி திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானவர்தான் நடிகை nandhitha swetha. தொழில் ரீதியாக இவரை nandhitha swetha என்றே அழைக்கப்படுகிறார். இவர் ஒரு இந்திய நடிகை மற்றும் மாடல், நடன கலைஞரும் ஆவார். இவர் முக்கியமாக தமிழ் மற்றும் தெலுங்கு மொழி திரைப்படங்களில் நடித்து வருகிறார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளியான நந்தா லவ்ஸ் நந்திதா திரைப்படத்தின் மூலம் கன்னட திரையுலகில் நந்திதா அறிமுகமானார். பின்னர் இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வெளிவந்த நகைச்சுவை திரைப்படமான அட்டகத்தியில் அறிமுகமானார். அப்படத்தின் மூலம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றார். தெலுங்கில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளியான திகில் நகைச்சுவை திரைப்படமான எக்கடிக்கு போதாவு சின்னடாவிலும் நடித்திருந்தார். அதன் பிறகு துரை செந்தில்குமார் இயக்கிய எதிர்நீச்சல் படத்தில் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு திரைப்படத்தில் தடகள வீராங்கனையாக நடித்திருந்தார். இவர் நகைச்சுவை படமான இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா படத்தில் விஜய் சேதுபதியுடன் சென்னை பெண் குமுதாவாக தோன்றி ஒரு ரசிகர்கள் பட்டாளத்தையே குவித்தார். இவர் சிறந்த துணை நடிகைக்கான ஃபிலிம்ஃபேர் விருதையும் வென்றார். டிசம்பர் இரண்டாயிரத்தி பதினேழில் இவரது உள்குத்து திரைப்படம் வெளியானது. அதன் பிறகு கலகலப்பு டூவில் இவர் விளம்பர விருந்தினர் தோற்றத்திலும் நடித்தார். இதனைத் தொடர்ந்து பட வாய்ப்புகள் கிடைக்கும் என நம்பியிருந்த இவருக்கு ஏமாற்றம் அடைந்ததால் இவருக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் சமூக வலைத்தளங்களில் தன்னுடைய கவர்ச்சியான ஃபோட்டோக்களை மட்டும் பதிவிட்டு ரசிகர்கள் பட்டாளத்தை கவர்ந்து வருகிறார். அந்த வகையில் ஹாட்டான ஃபோட்டோக்களை புகைப்பட தங்களுடைய ரசிகர்களை சூடேற்றும் வகையில் டைட்டான பனியன்களை அணிந்து கொண்டு தன்னுடைய முன்னழகு எடுப்பாக தெரியும் விதமான ஃபோட்டோக்களை இன்ஸ்டாவில் பதிந்து ரசிகர்களை கிறங்கடித்து வருகிறார் நந்திதா. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.